ஸோ ஹலோ மக்களே, welcome back to NRG Recruiter channel. இன்றைக்கி நம்ம மோஸ்ட்லி பார்க்க போகிறது ஃப்ரெஷர்ஸ்க்கான ஓப்பனிங் தான். ஃபஸ்ட்டு ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் typist கேட்டிருக்காங்க, தமிழ் typist க்கு. இதுக்கு முக்கியமானது நீங்கள் தமிழ் டைப்பிங் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். தமிழ் டைப்பிங்கில் போத் ஹையர் அண்ட் லோயர் முடிச்சிருக்கணும். மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளிகபிள். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் அட்வொகேட் ஆஃபீஸில் இது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து 5:30லேருந்து 10:30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து மாறும். ஒரு 7லேருந்து 10 வரைக்கும் போகலாம். இதுக்கும் தமிழ் டைப்பிங் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. போத் மேல் ஃபீமேல் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க கைஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலே போதும். பட் வந்து 22, 23, 24 pass out mostly prefer பண்ணுறாங்க. பேசிக்காக வந்து உங்களுக்கு டேலிலையும் அக்கௌண்ட்ஸ்லையும் நாலேஜ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அழகப்பன் நகரில் இருக்குது. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள். பிகாம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வந்துட்டு நியூட்ரிஷனிஸ்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கன்ஃபார்மாக பிஎஸ்சி நியூட்ரிஷன் தான் படிச்சிருக்கணும். Fresher எலிஜிபிள் தான். சேலரி 10,000 சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பேசிக் சிஸ்டம் நாலேஜ் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் madurai யில் இருக்க பறவையில். இப்போ நெக்ஸ்ட் ஜாப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டுடியோவில் அவங்க வந்து ஒரு officestaff மாதிரி கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரே எலிஜிபிள் தான். டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேலரி 8,000லேருந்து 10,000. Location Anna bus stand. Anna bus ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்க பேசிக்காக வந்து சிஸ்டம் நாலேஜ் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி madurai யில் போகிற ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம NRG கிட்ட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. At the same time job search பண்ணிகிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். பாய் மக்களே.